Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கீரை பருப்பு கூட்டு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் நல்லா ரொம்பவே கண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. அந்த மாதிரிங்க இது சப்பாத்தி, தோசை, லஞ்சுக்கும் எல்லாத்துக்குமே இது ஒரு கூட்டு வச்சாலே போதுங்க. அவ்வளோ ஹெல்த்தியானதும் கூட எனர்ஜியானதும் கூடங்க. ரொம்பவே ட்ரை பண்ணலாங்க பிகினர்ஸ் கூட. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன் துவரம் பருப்பு. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கிறலாம். இது இப்போ நான் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் இது ஒரு ரெண்டாவது ரகங்க, இது ஒரு வேறு இது இந்த மாதிரி நீள் நிலமாக இருக்கும். இதுவுமே நமக்கு கண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க, உடம்புக்கெல்லாம் நல்லது. இதில் பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம், பொரியல்லாம் பண்ணலாங்க. பொன்னாங்கண்ணி கீரையில் இது ஒரு வேறு ஒரு பொன்னாங்கண்ணி கீரைங்க. வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இது நான் இப்போ பருப்பு கூட்டுறதுனால நம்ம இவ்வளோவுமே நம்ம போட வேண்டாம். ஒரு கைப்பிடி எடுத்தால் போதும் பருப்பு கூட்டுக்கு, அதுவே போதும். ஒரு நேரத்துக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு தான் நான் எடுத்துக்கிறேன், உங்களை காட்டுறதுக்காக நான் எடுத்திருக்கேன். இது இப்போ நம்ம வச்சுக்கலாங்க. பொன்னாங்கண்ணிக்கு வேறு ஒரு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, சிவப்பாக குட்டி குட்டியாக இலையாக இருக்கும். இது ரெண்டாவது ஒரு பொன்னாங்கண்ணி கீரைங்க. இதுக்குமே அந்த பேர் தான். இலை நீளமாக இருக்கும். இதுவும் கிடைச்சாலும் மார்க்கெட்டில் கிடைச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே நமக்கு கண்ணுக்கு ரொம்பவே நல்லதுங்க, உடம்புக்கு. இப்போ இதை நம்ம அலசி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகமும் வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக ஒரு பல் பூண்டு, பெரிய பல்லுன்றனால நறுக்கி எடுத்துருக்கேன். மிளகாய், இடித்த வெங்காயம், இதை சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே அரைக்கீரை கடையல் போட்டிருக்கேன், பருப்பும் வச்சுட்டும் கடையல் போட்டிருக்கேன். அரைக்கீரை நிறையா ரெசிபி போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ இதில் நான் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இதில் நான் ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன்.
கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஏற்கனவே நம்ம மிளகா போட்டிருக்கோம், வத்தல் போட்டிருக்கோம். அப்போ கம்மியாக உரப்புக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கிட்டால் போதுங்க. மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சொன்ன மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நான் கீரையை நறுக்கி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி கீரையை நல்லா ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சோம் பார்த்திங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பருப்பு வேக வச்ச தண்ணி எடுத்திருக்கேன், அதையும் கழுவி ஊற்றிக்கிறலாம். நம்ம இன்னும் ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க அந்த துவரம் பருப்பும் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டும். இப்போ ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். இப்போ ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, அருமையாக கீரையும் பருப்பும் நல்லா பின்னி இருக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறணும். இந்த அளவோட நம்ம இறக்கிக்கிறணும். அப்போ தான் நமக்கு ஆறு நாளும் நமக்கு கரெக்டாக வரும். அருமையாக ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இது மார்க்கெட்டில் கிடச்சா விடாதீங்க. இது வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரைன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் இதுவும் நான் ஏற்கனவே நாங்களும் வச்சு சாப்பிட்ருக்கோம். நல்ல டேஸ்ட்டு ரொம்பவே இருக்கும். பொரியல், பருப்பு கூட்டு எப்படினாலும் நம்ம இதில் பல வகையாக நம்ம வச்சுக்கிறலாங்க. கிடச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது வந்து நம்ம இப்போ ஆஃபீஸ் போகிறவங்க கூட நீங்கள் மொதல் நாளே இந்த கீரையை நல்லா க்ளீன் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ராத்திரி க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டிங்களா, காலையில் இந்த மாதிரி பருப்பு போட்டு ஒரு கூட்டு வச்சுட்டு கூட ஒன் பாட்டனாக கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இது தோசைக்கு, சப்பாத்தி கூட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாங்க. டூ இன் ஒன்னாக கூட நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்பவே ஒன்று வச்சாலுமே போதும், நம்ம லஞ்சுக்கும் ஆகும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஆகுங்க. அந்த மாதிரி பருப்பு கூட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம் பொன்னாங்கண்ணி கீரையில். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.